ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம எங்கே வந்திருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா வள்ளுவர் கோட்டத்துக்கு தான் வந்திருக்கோம். இது வந்து பார்த்திங்க அப்படின்னா லாஸ்ட் 2 இயர்ஸாக வந்து உள்ளே வந்து ஒர்க் நடந்துட்டு இருந்துச்சு. அதனால் வந்து க்ளோஸ் பண்ணியே இருந்தாங்க. இப்போ எல்லா ஒர்க்குமே முடித்து ரொம்ப சூப்பராக வந்து ஓப்பன் பண்ணியிருக்காங்க. ரொம்ப அழகாக இருக்குது. நிறைய ஃபோட்டோ ஃப்ரெண்ட்லியான இடமும் இருக்குது. நிறைய ஃபோட்டோஸ் எடுக்கிறதுக்கான ஸ்பேசஸ் நிறைய இருக்குது. அதோட உள்ளே வந்து ரொம்ப அழகாக ரெடி பண்ணியிருக்காங்க. முன்னாடிலாம் வந்து செவுத்துல மட்டும் ஒரு சில இடத்துல வந்து திருக்குறள் வந்து இருக்கும். இப்போ வந்து பார்த்திங்க அப்படின்னா நிறைய போர்டு மாதிரி ரெடி பண்ணி அதில் குறள் எல்லாமே, திருக்குறள் எல்லாமே பிரிண்ட் பண்ணி வச்சுருக்காங்க. அதோட பெயிண்டிங்ஸ்லாம் பார்த்திங்க அப்படின்னா அவ்வளோ சூப்பராக இருக்குது. ரொம்ப அழகாக இருந்துச்சு. எல்லாமே நம்ம வந்து உள்ள வரைக்குமே போயிட்டு ஃபோட்டோஸ் எல்லாமே வந்து எடுத்துக்கலாம். ஆனால் டச் பண்ணாமல் எடுத்துக்கணும். இங்கே வந்து பார்த்திங்க அப்படின்னா மேலே வந்து வள்ளுவர் சிலை கிட்ட வரைக்குமே போகிறதுக்கு அலோவ் பண்ணுறாங்க. இப்போ வந்து டிக்கெட் எதுவும் வாங்கலை. மேபி ஃப்யூச்சரில் வாங்குறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதனால் சீக்கிரமாக போய் எல்லோரும் விசிட் பண்ணுங்கள். இதோட லாங் வீடியோ வந்து கீழே பின் பண்ணியிருக்கேன், மறக்காமல் செக் பண்ணி பாருங்கள்.